வணக்கம் அன்பு நண்பர்களே, கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் டாப் டென் பிரச்சனைகள் என்னென்ன அப்படின்னு உங்களுக்கு தெரியுமா? வாங்க அதை பற்றி பார்ப்போம். கழிவறைகள், குடிநீர், தாய்மார்கள் பாலூட்டும் அறை, மருத்துவ மையம், பார்க்கிங் என பல வசதிகள் இருந்தாலும் பெயருக்கு கூட வங்கி ஏடிஎம்கள் இல்லை. மொதல் பிரச்சனை, போதுமான போக்குவரத்து இணைப்பு இல்லை. சென்னை மாநகரிலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்துக்கு நேரடியாக மக்கள் செல்ல கைவசம் இருப்பது பேருந்து வசதி மட்டுமே. மின்சார ரயில் நிலைய இணைப்போ மெட்ரோ ரயில் இணைப்போ இன்னும் ஏற்படுத்தப்படவில்லை. ரயில் நிலையம் அமைப்பதற்காக இருபது கோடி ரூபாய் சமீபத்தில் தான் ஒதுக்கியிருக்கிறது தமிழ்நாடு அரசு. இரண்டாவது பிரச்சனை, சாலையை கடப்பதற்கு திண்டாடும் பயணிகள். சென்னை திருச்சி தேசிய நெடுஞ்சாலையை ஒட்டி அமைக்கப்பட்டிருக்கும் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்திற்கு செல்லும் பயணிகள் சாலையை கடப்பதற்கு நடைபாதையோ அல்லது போக்குவரத்து சிக்னலோ சுரங்கப்பாதையோ நடை மேம்பாலமோ அமைக்கப்படவில்லை. ஆயிரக்கணக்கான வாகனங்கள் விரைந்து செல்லும் தேசிய நெடுஞ்சாலையை மிகவும் ஆபத்தான முறையிலேயே பொதுமக்கள் கடந்து செல்ல வேண்டியதாயிருக்கிறது. மூன்றாவது பிரச்சனை, ஆம்னி பேருந்துகளுக்கான இடவசதி இல்லை. தலைநகரிலிருந்து சாதாரண நாட்களில் எட்நூறு ஆம்னி பேருந்துகளும் விடுமுறை மற்றும் விழா நாட்களில் சுமார் ஆயிரத்தி இரநூறு முதல் ஆயிரத்தி அறுநூறு ஆம்னி பேருந்துகளும் இயக்கப்படும் நிலையில் கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தில் ஆம்னி பேருந்துகளுக்கான ஒதுக்கப்பட்டிருக்கும் நடைமேடைகளில் எண்ணிக்கை மொத்தம் ஐந்து மட்டுமே. அவற்றில் ஒரே நேரத்தில் எழுபத்தி ஏழு பேருந்துகளை மட்டுமே நிறுத்த முடியும். ஆம்னி பேருந்துகளுக்காக பிரத்யேகமாக முடிச்சூரில் ஐந்து ஏக்கரில் பேருந்து நிலையம் அமைக்கப்பட்டு வருகிறது என்றாலும் அதுவும் போதுமானதாக இருக்காது என்கிறார்கள் ஆம்னி பேருந்து உரிமையாளர்கள். நான்காவது பிரச்சனை, போதுமான டிக்கெட் புக்கிங் ஆபீஸ் இல்லாதது. கோயம்பேடு ஆம்னி பேருந்து நிலையத்தில் தனியாருக்கென ஐம்பத்தி ரெண்டு டிக்கெட் புக்கிங் அலுவலகங்கள் செயல்பட்டு வந்தன. கிளாம்பாக்கம் ஆம்னி பேருந்துக்கென ஒதுக்கப்பட்டிருக்கும் டிக்கெட் புக்கிங் அலுவலகங்களின் எண்ணிக்கை வெறும் இருபத்தி ஏழு மட்டுமே. ஏறத்தாழ இருநூத்தி எழுபது தமிழகம் வெளிமாநில ஆம்னி பேருந்து நிறுவனங்கள் இந்த பேருந்து முனையத்தை பயன்படுத்தவிருக்கும் நிலையில் இருபத்தி ஏழு புக்கிங் அலுவலகங்கள் போதுமானதாக இல்லை என்பது பெரிய குற்றச்சாட்டு. ஐந்தாவது பாயிண்ட் என்னன்னு பார்த்தீங்கன்னா, காலை வாரும் ஆட்டோ கால் டாக்ஸி கட்டணம். கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து ஒன்று புள்ளி ஒன்பது கிலோமீட்டர் தொலைவில் உள்ள ஊரப்பாக்கம் ரயில் நிலையமும் ரெண்டு புள்ளி ஏழு கிலோமீட்டர் தொலைவில் வண்டலூர் ரயில் நிலையமும் அமைந்திருக்கின்றன. அங்கு செல்ல அரசு மற்றும் அனைத்து ஆட்டோ தொழிற்சங்க கூட்டமைப்பின் சார்பில் பரிந்துரைக்கப்படும் ப்ரீபெய்டு ஆட்டோவின் மினிமம் புக்கிங் கட்டணமே நூற்றி இருபது ரூபாய். ப்ரீபெய்டு கால் டாக்ஸி பயண கட்டணமும் மினிமம் இருநூறு ரூபாய் என வசூலிக்கப்படுகிறது. இந்த கட்டணத்தை குறைக்க அரசு எந்த நடவடிக்கையும் மேற்கொள்ளவில்லை என்பது பயணிகளின் குற்றச்சாட்டாக உள்ளது. ஆறாவது பாயிண்ட், ஒரு லட்சம் பயணிகளுக்கு கிட்டத்தட்ட இரண்டு உணவகங்கள் மட்டுமே இருக்கிறது. கடந்த பிப்ரவரி பத்தாம் தேதி அன்று சுமார் ஒரு லட்சத்தி ஏழாயிரத்தி அறுநூத்தி முப்பத்தி ரெண்டு பயணிகள் கிளாம்பாக்கம் பேருந்து நிலையத்திலிருந்து பயணம் செய்திருப்பதாக சிஎம்டிஏவும் போக்குவரத்து துறையும் தெரிவித்திருக்கின்றன. சராசரியாக ஒரு நாளைக்கு ஒரு லட்சம் பயணிகளை கையாளும் பேருந்து முனையத்தில் இருக்கும் தனியார் உணவகங்களின் எண்ணிக்கை வெறும் மூன்று மட்டுமே. அவற்றில் ஒரு உணவகம் இட்லி ஒன்றுக்கு ரூபாய் இருபத்தி ஐந்து வசூலித்த சர்ச்சையில் மூடப்பட்டு விட்டது. தற்போது மிச்சம் இருக்கும் உணவகங்கள் இரண்டு மட்டுமே. ஏழாவது பாயிண்ட், போதுமான தேநீர் கடைகள் இல்லை. உணவு நிறுவனத்தைப் போலவே தேநீர் குளிர்பான கடைகளுக்கு கடும் பற்றாக்குறைதான். அரசு ஆவின் பாலகங்கள் இரண்டை தவிர வேறு தேநீர் கடைகளே அங்கு இல்லை. எட்டாவது பிரச்சனை, வங்கி ஏடிஎம் இல்லை. கழிவறைகள், குடிநீர், தாய்மார்கள் பாலூட்டும் அறை, மருத்துவ மையம், பார்க்கிங் என பல வசதிகள் இருந்தாலும் பெயருக்கு கூட வங்கி ஏடிஎம்கள் இல்லை. மொபைல் ஏடிஎம் வாகனம் ஒன்று பேருந்து முனையத்தினுள் அவ்வப்போது முகாமிட்டு செல்கிறது, அவ்வளவுதான். ஒன்பதாவது பாயிண்ட், அடிப்படை வசதிகள் செயல்படவில்லை. அண்டை மாவட்டங்களிலிருந்து கிளாம்பாக்கம் பேருந்து முனையத்தை நள்ளிரவில் வந்தடையும் பயணிகள் போதுமான மாநகர பேருந்து வசதி இல்லாததால் அதிகாலை வரை பேருந்து முனையத்திலேயே காத்து கிடக்க வேண்டியதாக இருக்கிறது. பயணிகளுக்கான ஓய்வறை, பொருட்களை பாதுகாப்பாக வைக்கும் கிளாஸ் ரூம் உள்ளிட்ட அடிப்படை வசதிகள் பயணிகள் பயன்படுத்தும் வகையில் செயல்படுத்தப்படவில்லை. இங்க இருக்கிற பத்தாவது பிரச்சனை, வார இறுதி நாட்களில் போதுமான பேருந்துகள் இல்லை அப்படிங்கிறது. பொது விடுமுறை, விழா காலங்கள், வார இறுதி நாட்கள் கீழம்பாக்கத்திலிருந்து வெளியூருக்கு செல்லும் பேருந்துகளின் எண்ணிக்கை குறைவாக இருப்பதாக பயணிகள் குற்றம் சாட்டுகின்றார்கள். புதிய பேருந்துகள் வாங்கப்பட்டிருக்கின்றன, கூடுதல் பேருந்துகள் இயக்கப்படுகின்றன என அரசு விளக்கம் சொன்னாலும் பேருந்து பற்றாக்குறை குறித்து மக்கள் கேள்வி எழுப்புகிறார்கள். அனைத்து பிரச்சனைகளையும் தீர்த்து வைத்துதான் பேருந்து நிலையத்தை திறந்து வைத்திருக்கிறோம் என்கிறார் முதல்வர். ஆனால் மக்கள் அவதிப்பட்டு கொண்டிருக்கிறார்களே, அவர்கள் எதைத்தான் நம்புவார்கள்? இதை பற்றி உங்கள் கருத்துக்களை எங்களுக்கு கமெண்ட் பண்ணுங்க. எங்கள் சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, எங்கள் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நீங்கள் பண்ணுற ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் எங்களுக்கு பூஸ்டப்பாக இருக்கும். மீண்டும் ஒரு வீடியோவில் சந்திப்போம். நன்றி.